இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். வருடம் ஆரம்பித்த மாதிரி தான் இருக்கிறது, நாட்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எவ்வளவு நல்லவர் நம்முடைய ஆண்டவர். ஆச்சரியமாக, அழகாக, நேர்த்தியாக கடந்த மாதங்கள், கடந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை நடத்தினார். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பலர் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீங்க. கர்த்தர் என்னோடு என்ன பேச போகிறார் என்ற வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ பிள்ளைகள் நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நமக்கென்று தருகிற வாக்குத்தத்த வசனம் எசேக்கியேல் அதிகாரம் 47 வசனம் 9. இந்த நதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த நதி போகிற இடமெல்லாம் ஆரோக்கியம். பரிசுத்த ஆவியானவர் என்கிற நதி கடந்து வருகிற இடமெல்லாம் ஆரோக்கியம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதம் ஆரோக்கியத்தை தரப்போகிறேன். எனக்கு ஒரு ஆரோக்கியம் வேணும், என் சரீரத்துல ஒரு ஆரோக்கியம் வேணும், என் குடும்பத்துல ஒரு ஆரோக்கியம் வேணும், நான் செய்கிற வேலையில ஒரு ஆரோக்கியம் வேணும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, எந்த நதி, பரிசுத்த ஆவியானவர் என்கிற நதி பாய்ந்து வருகிற இடத்துல ஆரோக்கியம் உண்டாகும். பிரியமானவர்களே, கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, நீந்தி நீந்தி மூழ்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக நம்ம எந்த அளவு கடந்து செல்கிறோமோ அந்த அளவு ஆரோக்கியம் உண்டாகும். உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆரோக்கியத்தை தரப்போகிறார். நதி புறப்பட்டு வருகிற இடங்களில் எல்லாம் ஆரோக்கியமா. ஜான் ஜி லேக் என்ற தேவ மனிதர் சுகம் அளிக்கிற ஒரு வரத்தை பெற்றவர். இந்த தேவ மனிதர் திருமணம் பண்ணுகிறார். அவங்க மனைவி திடீரென டிபி வியாதியினால, ஹார்ட் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு மரண தருவாயில இருக்கிறாங்க. அவங்களுக்கோ 7 பிள்ளைகளாம். ஒருவேளை இந்த மனைவி மரித்து போனார்களானால் 7 பிள்ளைகளை வைத்து எப்படி வாழ்வது என்று சொல்லி அவர் வேதனையோடு இருக்கும் போதுதான் ஆண்டவரை அறிந்த அவரது நண்பர் சொன்னாராம், உன்னுடைய மனைவியை நீ கர்த்தருக்கு ஒப்பு கொடு, ஒருவேளை கர்த்தர் எடுத்துக்கொள்ள போகிறாரா இருக்கும் என்று சொல்லி அவங்க நண்பர் சொன்னாராம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவரால தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னுடைய மனைவியை எடுத்துக் கொள்கிறதுக்காகவா நான் ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லி கையில இருந்த வேதாகமத்தை தூக்கி எறிந்தாராம். அவர் தூக்கி எறிந்த உடனே வேதாகம புஸ்தகத்தில் ஒரு வசனம் அவருடைய கண்களில் பட்டது. இயேசு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றி திரிந்தார் என்ற வார்த்தை அவருடைய கண்கள்ல பட்டதாம். பிரியமானவர்களே, இயேசு நன்மை செய்கிறவர், இயேசு அற்புதத்தை செய்கிறவர், இயேசு ஆரோக்கியத்தை தருகிறவர், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றி நடந்தவர். இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்ட அவர் மரணத்தோடு போராடி கொண்டிருந்த தன்னுடைய மனைவியின் பக்கத்துல உட்கார்ந்து தன்னுடைய மனைவிக்காக ஜெபிக்க ஆரம்பித்தாராம். பிரியமானவர்களே, படுக்கையிலிருந்த அவர்கள் எழும்பி உட்கார ஆரம்பித்தார்கள். அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. ஒரு நாள் அவர் தேவ ஆவியானவருடைய பிரசன்னத்தினால் நிரம்பி ஜெபித்து கொண்டிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை கூட ஜெபித்து கொண்டிருந்த அவரது நண்பர்களையும் பற்றி பிடிக்க ஆரம்பித்ததாம். இவரை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்ய ஆரம்பித்தாராம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட இந்த தேவ மனிதனை கொண்டு அநேகர் சுகம் அடைந்தார்களாம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் என்கிற நதி வருகிற இடத்துல ஆரோக்கியம் உண்டாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறாரே. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற காரியம் அது பயங்கரமா இருக்க போகிறது. இயேசு வந்தா அற்புதம், இயேசு வருகிற இடத்துல பயங்கரமான விடுதலை உண்டாகும். அது அப்போஸ்தலர் நாட்களில் மேல் வீட்டுல 120 பேர் காத்திருந்தாங்க. அதுல ஒரு நபர் தான் பேதுரு என்ற தேவ மனிதர். 120 பேரும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமைக்காக காத்திருந்தாங்க. 10 நாள் காத்திருந்தாங்க. இந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பேதுருவை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். கர்த்தருடைய பயங்கரமான சுகமளிக்கிற வல்லமை வெளிப்பட ஆரம்பித்தது. பேதுருடைய நிழல்பட்ட மாத்திரத்துல மிராக்கள் நடந்தது. பவுலுடைய கச்சையை எடுத்துக்கொண்டு போட்டாலே ஒரு மிராக்கள். பேதுரு நடந்து போகும்போது அற்புதம் அதிசயம் நடந்தது. இந்த ஆவியானவர் வருகிற இடத்துல விடுதலை உண்டாகும். இந்த ஆவியானவருடைய பிரசன்னம் வருகிற இடத்துல ஆரோக்கியம் உண்டாகும், பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். பிரியமானவர்களை, இந்த மாதம் கர்த்தர் நமக்கென்று கொடுத்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க.
அபிஷேகத்துக்காக காத்திருங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்ப விடுங்க. ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். உங்க குடும்பங்கள ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். நீங்க செய்கிற காரியங்களை ஒரு ஆரோக்கியம் உண்டாகும். பழுதாய் கிடக்கிற காரியங்களை ஆண்டவர் மறுபடியுமாய் உயிர்ப்பிப்பார். உங்க ஜெப வாழ்க்கையில ஒரு ஆரோக்கியம் உண்டாக போகிறது. கர்த்தரோடு நீங்கள் கிட்டி சேர சேர, ஆவியானுடைய பிரசனத்துக்குள்ளாக நீங்கள் மூழ்க மூழ்க உங்களுக்குள்ளாக ஒரு மாற்றத்தை இந்த மாதம் கர்த்தர் தரப்போகிறார். ஜெபிக்க போகிறோம். ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள் என்னோடு இணையுங்கள். ஒரு மனப்படுவோம். தேவ சமூகத்துல ஒன்றாக நம்ம இணைந்து ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் கிரியை செய்ய போகிறார், ஆரோக்கியத்தை உண்டு பண்ண போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த மாதத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த நதி, பரிசுத்த ஆவியானவர் என்கிற நதி புறப்பட்டு போகிற இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆரோக்கியம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் நன்மைகளை தருவீராக. இந்த மாதம் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். எல்லா பலவீன கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்வதாக. பொல்லாத பலவீனத்தின் ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். ஆவியானுடைய பிரசன்னம் ஆளுகை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா, வேதனையோடு இருக்கிறாங்கப்பா, கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று சொல்லி அழுகையின் பள்ளத்தாக்குல கடந்து போய் கொண்டிருக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக, நன்மைகளை காண உதவி செய்வீராக. ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதம் டெலிவரிக்காக ஆயத்தமா இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுக பிரசவத்தை கொடுங்க. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, குழந்தைக்காக காத்திருக்கிறாங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்கப்பா. நல்ல செய்திகளை கேட்க கர்த்தர் உதவி செய்வீராக. தடைகள் எல்லாம் மாறட்டும். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, அநேக குடும்பங்களை பிரிவினைகளப்பா, பிள்ளைகள் தகப்பன் தாயை விட்டு பிரிந்திருக்கிறாங்க. குடும்பங்களை பிரிவினைகளப்பா, எல்லா பிரிவினையின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துவீராக. தேவைகள் எல்லாம் சந்திங்க. வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. பாதுகாத்துக் கொள்கிறபடியினால ஸ்தோத்திரம். நம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஆவியானவருடைய அபிஷேகத்துக்குள்ளாக நீந்தி மூழ்குங்க. ஆவியானவர் வந்தார் சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.